ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திஹி பிரச்சோதயாத். சர்வமும் சிவமயம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத மைத்ர முகூர்த்த தேதிகள். மைத்ர முகூர்த்த தேதிகளை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். முதல் விஷயம், நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் என்னென்னா, ஒவ்வொரு சேனலில் ஒவ்வொரு தேதியும் நேரமும் பதிவிடுறாங்க, இதில் எது சரியான நேரம் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த தேதிகளை எடுக்கிறதுக்குன்னு ரூல் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக ஒரு தனி பதிவிலேயே போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அந்த விதிப்படி தான் நான் இந்த தேதிகளை எடுக்கிறேன். இது ஒருத்தர் யூஸ் பண்ணுற பஞ்சாங்கம் பொறுத்தோ இல்லைனா சாஃப்ட்வேர் பொறுத்தோ இந்த தேதியும் நேரமும் மாறுபடும். ஜோதிட உலகத்தில் வாக்கியம், திருகணிதம் அப்படின்னு இரண்டு பஞ்சாங்கங்கள் இருக்குது. இந்த பஞ்சாங்கங்களை அடிப்படையாக வச்சு தான் இந்த தேதிகளும் இந்த சாஃப்ட்வேர்களும் உருவாக்கப்பட்டிருக்கு. இதில் எது சரி அப்படிங்கிற பஞ்சாயத்து இன்னும் முடியலை, முடியவும் முடியாது. ஸோ அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இப்போ உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் ஏன் வருது அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த விஷயம், மைத்ர முகூர்த்த தேதி யூஸ் பண்ணால் என் கடன் கண்டிப்பாக தீர்ந்துடுமா அப்படின்னு சிலர் கேட்குறீங்க. உங்கள் ஜனனகால ஜாதகம் என்ன சொல்லுதோ அதுதான் தீர்ப்பு, ஃபைனல் வேர்டிக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜனன ஜாதகத்தில் என்ன கொடுப்பனை இருக்கோ அதை நம்ம அனுபவிச்சே தாங்க ஆகணும். ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்தோடோ அல்லது இரண்டாம் அதிபதியோடோ தொடர்பு இருந்தால் ஒன்று கடன் மூலம் வருமானம் வரும். ஜாதகர் கடன் போய் கேட்டால் ஈஸியாக கிடைக்கும், அவர் வாங்கிட்டே தான் இருப்பார், அது அவருடைய இயல்பு. ஒரு சிலருக்கு வேலை, அதாவது டெய்லி ஜாப் மூலமாக வருமானம் வரும். இதில் எது உங்களுக்கு அப்படிங்கிறத உங்கள் கட்டம் தான் சொல்லணும். அப்போ எதுக்கு இந்த மைத்திர முகூர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன தான் நம்ம ஒரு கெட்ட நேரத்தில் இருந்தாலும் இல்லைனா நம்மளுடைய தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னாலும் ஒரு முகூர்த்தத்தை குறித்து அதில் செய்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் தரும். நம்பிக்கை தான் எல்லாமே இல்லைங்களா? சரி வாங்க இப்போ தேதிகளை பார்க்கலாம். முதல் தேதி ஆகஸ்ட் பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் பன்னிரெண்டு இருபத்தி ஆறுக்கு தொடங்கி மதியம் இரண்டு முப்பத்தேழு முடியும் வரை. விருச்சக லக்னம், சந்திர பகவான் அனுஷம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் காலம். சுக்ல நவமி திதி, பாலவகரணம், பிராமியம் யோகம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த மைத்திர முகூர்த்தம் அமையுது. ஆங்கில தேதி நேரம் August thirteenth twenty twenty four Tuesday afternoon twelve twenty six P M to afternoon two thirty seven P M. அடுத்த தேதி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு ஒன்பது இருபத்தி ஒன்றுக்கு தொடங்கி இரவு பதினொன்று எட்டு முடியும் வரை. மேஷ லக்னம், சந்திர பகவான் அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் காலம். கிருஷ்ண பஞ்சமி திதி, தைத்துளை கரணம், கண்டம் யோகம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மைத்திர முகூர்த்தம் அமையுது. ஆங்கில தேதி நேரம் August twenty third twenty twenty four Friday night nine twenty one P M to eleven eight P M. இந்த தேதிகளை நீங்கள் மட்டும் உபயோகப்படுத்தாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லுங்கள். காசு கொடுத்து உதவ முடியலனாலும் இந்த மாதிரி சில நல்ல விஷயங்களை பகிர்ந்து புண்ணியத்தை தேடிக்கோங்கன்னு சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sigi SriVarshan. நன்றி, வணக்கம்.